அனைவருக்கும் வணக்கம். இந்த ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட பேருக்கு ஒரு மதிப்பு இருக்கணும். தன்னோட பேருக்கு மதிப்பு இருந்தால் தான் நான் அந்த இடத்துக்கே போவேன். ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி அடிக்கடி சிரிப்பிள்ளைத்தனமாக ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ஏன்னா பணத்துக்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மனம்தான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. என்னம்மா நீ இந்த காலத்தில் போய் யாரும்மா பணத்துக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாருமே இப்போல்லாம் பணத்துக்கு பின்னாடி தான் ஓடுறாங்க, யார் மனதை பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மனம்தான் பெருசு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி தன்னுடைய சுயமரியாதையை ரொம்ப விரும்பக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. யார் இவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன ராசி அன்பர்கள் தான். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்பத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வர இருக்குது, ஏன்னா ஏழரை சனியோட பிடியில் இருக்கிற இவங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள், எந்த விஷயத்தை இவங்க செய்யணும் செய்யக்கூடாது, அதே மாதிரி எந்த விஷயத்தில் இவங்க ஈடுபட்டால் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த கடவுளை வழிபட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ இவங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. படாத பாடுபட்டுட்டு இருக்கிற உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ள ஜென்ம சனியாக வர இருக்கிறார் சனி பகவான். நீங்கள் ரொம்ப பயப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. சனி மட்டுமல்ல, கூடவே குரு, ராகு, கேது கிரகங்களும் மாற இருக்கு. இதனால நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடந்த மூணு வருடமாகவே நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருப்பீங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏழரை சனியுடன் ஜென்மத்தில் இருந்த ராகு இயக்கிறதுனால முடங்கி இருக்க அந்த உங்களுடைய தொழிலெலாம் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். ராசிநாதன் குரு வந்து மூன்றாம் இடத்துல மறைந்து சின்ன சின்ன சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் பயப்பட வேண்டாம், பதட்டம் வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்ப வாழ்க்கையிலும் கூட ஒரு நிம்மதி இல்லாத நிலை, ஏண்டா வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி இல்லாத நிலை இருக்கும். மீனத்துக்கு பெரிய அளவு மன அழுத்தம் கொடுக்கக்கூடியது ராகு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜென்மத்தில் வெளியில் செல்ல இருக்கிறார் ராகு பகவான். அதனால் மன கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, அதாவது சனி ஜென்மத்துக்கு வர இருக்கிறார். இதனால் பயம் அதிகமாக இருக்கும். ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது தெளிவில்லாமல் படபடன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்படாமல் நிதானமாக யோசிங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட ஏதாவது முக்கிய முடிவு எடுக்கும்போது ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அவசரப்பட வேண்டாம். இந்த டைமு முக்கிய முடிவுங்களை மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் முடிவெடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் பிடிவாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த டைமு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது தான் கரெக்டு, நம்ம சொல்கிறத யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு தோன்றும். அதை முடிந்த அளவுக்கு கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ராகு வெளியேறதுனால மீன ராசிக்காரங்களுக்கு பெரிய அளவு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ராகு வெளியேறுவது உங்களுடைய வாழ்க்கையில் அந்த படர்ந்திருந்த இருள் நீங்கி கொஞ்சம் வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். நினைத்த விஷயம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கும். ஒரு நிம்மதி கிடைக்கும். குடும்பத்துலேயும் சரி தொழிலையும் சரி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உறவுகள் மத்தியில் உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பும் செல்வாக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய குரு உடன் பிறந்தவங்க கூட எதிர் உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பிரச்சனை எல்லாமே மாறுறதுக்கு உங்களுடைய நம்பிக்கையும் விடாமுயற்சியும் எப்பவுமே கைவிடாமல் கரெக்டாக இருந்துக்கோங்க. விலகி சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வருவாங்க. நம்பிக்கையோடு இருங்க. அதே மாதிரி உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த மீனராசி அன்பர்களுக்கு இடம் வீடு வாங்குவதற்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு மாற்றம் இந்த ஆண்டில் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்ககிட்ட பயணிக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க. மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேளுங்க. அதே மாதிரி மற்றவங்களுடைய ஆலோசனைங்கிறது உங்களுக்கு ரொம்ப நம்பகமானவங்க கிட்ட மட்டும் கேளுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த மீனராசி என்பவர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். புதிதாக வீடு கட்ட நினைக்கிறீங்களா கண்டிப்பாக செய்யுங்க. ஏன்னா இப்போ வந்து விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
வீடு கட்டலாம் அல்லது நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துக்கிட்டே இருக்கும். இழந்த பதவியை இந்த டைமு திரும்ப பெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ராகுக்கு விலகிறதுனால நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்தாலும் ஒரு சில விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. தொழிலில் நஷ்டம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு ரொம்ப கவனமாக இருந்து இருந்துங்க. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையாக இருங்க. நம்பிக்கையை கைவிட்டுறாதீங்க. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறும். உங்களுடைய அம்மாவோட, அதாவது மீனராசி அன்பர்களுடைய அம்மாவோட உடல் நலத்தில் திடீர்னு கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மீனராசி அன்பர்களுக்கு திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லைன்னா நல்ல ஒரு புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மீனராசி அன்பர்கள் வேலை இல்லை அப்படின்னா இந்த டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அது மார்ச்சுக்கு அப்புறம் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. உங்களுக்கு இருந்த அந்த கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். இருந்தாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அதெல்லாம் சரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏழாவது இடத்துல இருக்கிற கேது ஆறாவது இடத்திற்கு வர இருக்கிறார். இது குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அன்பர்கள் காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக காதலியவே கரம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. சொத்து பத்து, வங்கி கடன், கொடுக்கல் வாங்கல்ல, வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி சுப விரயம் கொஞ்சம் நடைபெறுவதற்கான யோகம்லாம் இருக்குது. அப்பா வழி உறவுகளை கிட்ட இருந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு பெயர் புகழ் கிடைக்கும். ஏன்னா உங்களை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்களை தேடி வர வைப்பார். அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வோ அல்லது பணி நிரந்தரம், இடமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பத்தாவது இட இடத்தை வந்து குரு நேரடியாக பார்க்கறதுனால திரைத்துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெயர், புகழ், பட்டம், பதவி இதெல்லாம் தேடி வர இருக்குது. தொட்டது துலங்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. இது எப்போன்னா மார்ச்சுக்கு அப்புறமா தான். எதில் கவனமாக இருக்கணும் இந்த மீனராசி அன்பர்கள்லாம்? ஏன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். எல்லாவற்றிலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்பிக்கையை இழக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே கூட ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கையை இழக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதை எப்பயும் திடமாக வச்சுக்காங்க. யாரையும் அதிகம் நம்ப வேண்டாம். ரத்த நாளம், எலும்பு, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆடம்பரத்தில் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வீணாக ஆடம்பரமாக ஏதாவது செலவு செஞ்சு நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் தேவையற்ற விஷயத்தில் எதுலேயுமே நீங்கள் இறங்க வேண்டாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மந்த நிலை படிப்படியாக குறையும். கடந்த காலத்தில் நீங்கள் முயற்சி செய்தெல்லாம் இந்த டைமும் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த முயற்சியுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை முயற்சி பண்ணிங்கன்னா தான் அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விரும்பிய வாய்ப்புகள்லாம் இந்த டைமு தேடி வரும். கல்வியிலையும் கூட நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் கடந்த காலத்தில் எதுலேயும் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும், புலம்பி தீர்த்திருப்பீங்க. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த புலம்பல்கள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். புதிய நம்பிக்கை கிடைக்கும். எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கணுங்கிற எண்ணம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த புதிய தொழிலெலாம் உங்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். புதியவங்க கிட்ட பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பழகுங்க. வேலை வாய்ப்பில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை இந்த ஆண்டில் நீங்கள் சந்திப்பீங்க. ஏன்னா ராசியில் சனி இருக்கிறதுனால ஆஞ்சநேயரை வழிபடுங்க. சனி பகவானையும் தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் வழிபட்டுட்டு வாங்க. வாரத்தில் முதல் சனிக்கிழமையில வந்து நவகிரகத்தை வழிபடுறதுனால நல்ல ஒரு மாற்றம் வரும். அதாவது ஒரு மாதத்தில் முதல் வர சனிக்கிழமையை நீங்கள் போய் ஆஞ்சநேயருக்கோ அல்லது சனி பகவானுக்கோ நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடியாத மக்களுக்கு முடிந்த அளவுக்கு தானம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.